ஆமா, இது எந்த ஏரியா? யார் வீரா?
ஆண்டவருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது.
இது கிரிமினல் பயமில்லையாச்சே. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கழுத்து பயங்கரமா வலிக்குது. இத பிடிங்க. இங்க பாருங்க, இந்த டிவிடி பிடிச்ச உடனே எவ்வளவு பவர் இறங்குது பாத்தீங்களா?
இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத.
இந்த வருஷத்து முதல் டிவிடி தான். இதுல பயங்கர பவர் இருக்கு.
அட பாவிகளா, இது வரைக்கும் முள்ள மாதிரிய பாத்திருக்கேன், முடிச்சு வைக்க பாத்திருக்கேன். இது ரொம்ப புதுசா உள்ளதா இருக்கு. திணிச்சு திணிச்சா சம்பாதிக்கிறாங்க ஐயா.
நான் வந்தேன். இப்போ என் தேவன் என்னை அக்னி அபிஷேகத்தால நிரப்பி இருக்கிறார்.
இவன் ஒருத்தன் போதும்டா. இந்த ஜெனரேஷனே காப்பாத்திடுவான்டா.
ரொம்ப ரொம்ப ஹார்டா இருக்கு என்னோட லீக்.
இங்க வந்த உடனே இங்க வந்து ஹாட்டா இருக்கான்,
நாரப்பழுலாம். ஏன்டா எப்ப பார்த்தாலும் அசிங்கப்படுத்ததா பேசுறீங்க?
ஷேக் பண்ணு.
ஷேக் பண்ணுதான். இங்க வந்த உடனே ஷேக் பண்ணுதான், இங்க ஹாட்டா இருக்கான். பாருங்களேன், ஃபயர் என்ன இங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஷேக் ஆகுது பாருங்க. இங்க பாருங்க, பவர் பவர். அய பாரு, சரியாச்சு. ஹல்லேலூயா.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்காவது எச்சி தொட்டில போய் படுத்துங்கடா.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.